ஒரு அதிகாரியை சந்திப்பதற்கு நேரம் கேட்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு ரொம்பலாம் தேவையில்லை, நம்ம ஏரியால இருக்கிற ஒரு இன்ஸ்பெக்டருக்கு டைம் கொடுத்தா அவர் பத்து மணிக்கு கூப்பிட்டா குறைஞ்சது ஒன்பதரைக்கெல்லாம் போய் உட்கார்ற நல்ல பிள்ளைங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு அமைச்சரை சந்திப்பதற்கு நமக்கு ஒரு போலீஸ் வேலை கிடைக்கணும், ஒரு அமைச்சரை சந்திக்கணும்னு நினைக்கிறோம், ரெக்கமெண்டேஷன் தப்போ சரியோ போறோம். அவர் பத்து மணிக்கு கூப்பிட்டா நம்ம வேலைப்பா, நம்ம தான் சீக்கிரம் போகணும். அப்ப இது மட்டும் என்ன அல்லாஹ், அப்ப நம்ம நினைக்கிறது என்னன்னா இது அல்லாஹ்வுடைய வேலை, அவனுக்கு தான் பொறுப்பு வேணும். யாருக்கு பொறுப்பு வேணும்? அல்லாஹ்வுக்கு தான் பொறுப்பு வேணும். நான் வரும்போது என் டைம் எடுத்துக்க சொல்லு அல்லாஹ்வே. அப்படியா? எந்த குறைகளும் அற்றவன், எந்த நெருக்கடிகள் அற்றவன், அவன் யாரையும் பெறவும் இல்லை. அல்லாஹு அஹத் வஹுவ ஸமத் வஹுவ லம் யலித் வலம் யூலத். அவன் தனித்தவன், அவன் யாரை பெறவும் இல்லை, யாரால் பெறப்படவும் இல்லை. லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌம். அவனுக்கு சிறு துக்கமும் இல்லை, பெருதுக்கமும் இல்லை. லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்த். வானங்கள் பூமியில் இருக்கின்ற அனைத்தும் அவனுக்குத்தான். அல்லதி ஹலக சபஅ சமாவாத்தின் திபாகா. அவற்றை வானங்களையும் பூமிகளையும் ஏழு நாட்களில் ஏழு வானங்களாக ஏழு பூமிகளாக பல படித்தரங்களாக படைத்து பரிபாலித்து ஆண்டு வரக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு நான் தரக்கூடிய நேரத்தில் தான் நீ என்னுடைய நேரத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும் என்று மனிதன் சொல்கிறான். கத் அஃலஹல் முஃமினூன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். யார் தங்களுடைய தொழுகையில் உள்ளச்சத்தோடு இருந்தார்களோ, தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி வைத்துவிட்டு, தங்களுடைய வேலைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு, தங்களுடைய காரணங்களை புறந்தள்ளி விட்டு அல்லாஹ்விற்காக உள்ளச்சத்தோடு வருபவர்களை அல்லாஹ் வெற்றி அடைய செய்கிறார்.